இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பிணைஞ்சு வச்சுருக்கோம். இது 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே பிணைஞ்சு வச்சாச்சுங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த சப்பாத்திக்கு சைடிஷ் வந்து இப்போ பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், வேக வச்ச உருளைக்கிழங்கு, இது பார்த்திங்கன்னா கடல மாவு, இதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஊற்றணும். இதில் பச்சை மிளகா, இஞ்சி, கறி லீஃப், டொமேட்டோ, இது பார்த்திங்கன்னா வடகலை பருப்பு. வாங்க இது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டாச்சு, வடைச்சட்டி. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம கர்லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா குக் ஆகட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மெயினாக இந்த வடகலை பருப்பு போடுறதுக்கு நாங்கள் மறந்துட்டோம். இப்போ வந்து எண்ணெயை ஊற்றி அந்த சைடில் வந்து வறுத்துக்கலாம். இதை போடுறதுக்கே மறந்தாச்சு. அதை மட்டும் வறுத்துக்கோங்க தனியாக. அது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. இப்போ வடகலை பருப்பு ஓரளவுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெடிக்குது, இந்த மாதிரி வெடிக்கணும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம் லைட்டாக. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கடல மாவு, அதாவது தண்ணியில் மிக்ஸ் பண்ண கடல மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. கடல மாவு தண்ணி. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் வந்து உருளைக்கிழங்கு ரெடி ஆயிரும். உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக இருக்குதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். வந்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது நம்ம பிணைஞ்சு வச்ச சப்பாத்தி. அப்படியே ப்ளஸ் இந்த உருளைக்கிழங்கு மசாலா செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.